திருச்சியில் ஒரு பைபிள் கிளாஸ் நடந்துக்கிட்டு இருந்துச்சு. அது சனிக்கிழமை ஒரு நாள் மட்டும் நடக்கும், மதியத்துக்கு பிறகு. மதியம் லஞ்ச் முடிச்ச உடனே 1:30லேருந்து 2க்குள்ள ஆரம்பிச்சு 5:30க்கெல்லாம் முடிச்சிடணும். 5:30க்குள்ள முடிச்சிட்டாக்க உடனே கிளம்புனா அங்கேருந்து ஒரு 15 நிமிஷம் வந்து ட்ரெயினை பிடிச்சிடலாம். எனக்கு கொண்டு வந்து விடுறதுக்கு, அழைச்சிட்டு வர்றதுக்கு, கொண்டு வந்து விடுறதுக்கெல்லாம் ஆட்கள் ரெடியாக இருப்பாங்க. அழைக்கிறது கூட யாரும் அலைய வேணாம், நான் பஸ்ஸில் வந்துடுறேன், முடிஞ்ச பிறகு எனக்கு ட்ரெயினுக்கு கொண்டு வந்து வேணா விடுங்கன்னு சொல்லிட்டு நான் போகும்போது பஸ்ஸிலே போயிடுவோம். ரிட்டன் கிளாஸ் முடிஞ்ச உடனே ஒரு செகண்ட் கூட யார்ட்டையும் பேச முடியாது. கிளாஸ் முடிஞ்சோடனே ஜெபம் பண்ணிட்டு எல்லாருக்கும் ஸ்தோத்திரம் சொல்லிட்டு பேக் எடுத்தோன்னா வெளியில் வண்டி ரெடியாக நிற்கும். ஏறி உட்காந்துன்னா வண்டி பறக்கும், போய் சேரணும் ஸ்டேஷனுக்கு. அன்றைக்கு ஒரு நாள் என்ன நடந்ததுன்னா, நான் கிளாஸ் நடத்திட்டே இருக்கிறேன். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டாபிக். மணி 6 ஆயிடுச்சு. 5:50 வரும்போதே அது என்ன அழைச்சிட்டு போறாரு, ஐயா 5:50ங்க ஐயா, 10 நிமிஷத்துல போய் ட்ரெயினை பிடிக்க முடியாதுங்க அப்படின்னு சொல்றாரு. நான் அன்னைக்கு ட்ரெயின்ல தான் போவேன். அவர் நெட்ல பார்த்துட்டு ட்ரெயின் நெருங்கிடுச்சு, இதோ ஒன்று சீக்கிரம் வந்துடும், நான் இன்னைக்கு ட்ரெயின்ல தான் போவேன். சில நேரங்கள் ட்ரெயினை மிஸ் பண்ணி பஸ்ஸில் வந்திருக்கான். ஆனால் சும்மா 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 6:30 வரைக்கும் நெருங்கிடுச்சு. உண்மையா சொல்றேங்க, இது இது இந்த இந்த யூடியூப்ல அதை படித்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் பார்ப்பாங்க. அதை இது அங்கே படிச்சாங்கல்ல, அந்த சம்பவம் தெரியும் அவங்களுக்கெல்லாம். அவங்களாம் அதை பார்த்துட்டு தான் இருக்காங்க. 6:30 மணி வரைக்குமே கிளாஸ் நடத்திட்டு இருக்கோம். 5:30க்கு முடிக்க வேண்டிய கிளாஸ் 6:30 வரைக்கும். எப்படியும் பாஸ்டர், நான் அன்னைக்கு ட்ரெயினில் தான் போவேன். எனக்குள்ள ஆவியான கொடுத்த விசுவாசத்தை சொல்லிக்கிட்டே நடத்திக்கிட்டு இருக்கான். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக் நடத்தி முடிச்சாச்சு, ஜெபம் பண்ணி முடிச்சாச்சு, வண்டி ரெடியாக நிற்குது. எப்படிங்கய்யா இன்னைக்கு ட்ரெயினில் போவேன்? பார்த்தீங்களா, ட்ரெயினில் போகிறவங்க கிளம்பிட்டாங்க பார்த்தீங்களா? நான் அன்னைக்கு ட்ரெயினில் தான் போவேன், கிளம்பிட்டாங்க பார்த்தீங்களா? நான் அன்னைக்கு ட்ரெயினில் தான் போவேன். ட்ரெயினை பற்றியே வருது பாருங்க. நான் அன்னைக்கு ட்ரெயினில் தான் போவேன். வண்டி எடுக்கிறப்ப ஏறி உட்காந்துட்டேன். என்னங்க ஐயா அது, கரெக்டாக 6:05க்கெல்லாம் ஷார்ப்பாக கிளம்பிடும் ட்ரெயின். இப்போ மணி 6:30, ட்ரெயினில் தான் கிளம்புவோம், ட்ரெயினில் தான் கிளம்புவேன், ட்ரெயினில் தான் போக போகிறேன்னு சொல்லிட்டு இருக்கேன். இது எப்படிங்கய்யா? நான் தான் சொன்னேன் அவற்றை, எனக்கு தெரியாது, என் ஆண்டவர் சொன்னார், நான் சொன்னேன், அவ்வளோதான். என்ன ஆச்சரியமா இருக்குங்க அது, எனக்கு ஒன்றும் புரியல அது. எப்படி இது? நானா வண்டியை வேகமாக ஓட்டுறான், ஆனால் ட்ரெயின் போயிருக்கும், இந்நேரம் திருவெறும்பூர்லாம் தாண்டி இருக்கும் அப்படின்னு சொன்னார். நான் திரும்பவும் சொன்னேன், என்கிட்ட கர்த்தர் சொன்னார் ட்ரெயினில் தான் போக போகிறேன்னு சொன்னார். அதனால தான் நான் திரும்ப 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 சொல்லிக்கிட்டு இருந்தேன். அது எப்படின்னு எனக்கே தெரியல.
நான் ட்ரெயினில் தான் போவேன், நீங்கள் வண்டி எப்போதும் போல வேகமாலாம் ஓட்ட வேணாம், நார்மலாகவே போங்க அப்படின்னு சொன்னான். என்னங்க ஐயா அது ட்ரெயின் வண்டியும் வேகமாக ஓட்ட வேணாம்னு சொல்கிறீங்களே, மெதுவாக தான் போக சொன்னோம், நார்மலாக போயிட்டு இருக்காரு. அங்கே போனதும் ஐயா டிக்கெட் எடுக்கலாங்களா? எடுங்க அப்படின்னா. கையில் காசு கொடுத்துட்டான். அவர் தான் வண்டியை நிறுத்தின உடனே ஓட்டம் முடிச்சு ஓடி போய் டிக்கெட் எடுப்பார். எடுங்க அப்படின்னா. இவர் நேராக ஓடி போய் பின்னாடி நானும் போகிறான். போயிட்டு கேட்குறாரு என்கொயரியில், திருச்சியிலேருந்து மயிலாடுதுறை போகிற ட்ரெயின் போயிடுச்சிங்களா? இன்னும் கிளம்பலைங்க. என்னை பார்த்து தலையை சொல்லிடுறாரு. எனக்கு நான் அவரை பார்த்துட்டு நான் சொல்லிய வேண்டியது தான். டிக்கெட் எடுத்துட்டார். ஐயா வாங்கய்யா வாங்கய்யா வாங்கய்யா, ஃபர்ஸ்ட் பிளாட்ஃபார்ம் நிற்கிது. போயிட்டு பார்த்தாக்கா ட்ரெயினுக்குள்ள யாருமே இல்லை. ட்ரெயின் நிற்கிது. இங்கே நின்றுச்சிங்களா முதல்ல அந்த மாதிரி ட்ரெயினுக்குள்ள யாருமே இல்லை. போலீஸ் இங்கேயும் அங்கேயும் போய்கிட்டு ஓரமாக போங்க ஓரமாக போங்க, தள்ளி போங்க தள்ளி போங்க அப்போ திட்டிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி சீசன் டைம், அது தீபாவளி டைம், நல்லா ஞாபகம் இருக்குது. நிறைய போலீஸ் அங்கேயும் இங்கேயும் போயிட்டு இருக்காங்க, எல்லாம் தள்ளி போங்க தள்ளி போங்கன்ட்டு. நான் என்னை விடுறதுக்கு வந்தார் பாருங்க, அவர்கிட்ட சொல்லிட்டு இருந்தேன், யாராவது பட்டாசு கிட்டாசு தூக்கிட்டு வந்துருப்பாங்க போல இருக்கு, ஏதாவது ஏதோ ஃபயர் ஆகிருக்குமா என்னன்னு தெரியல போல இருக்கு, அப்படிதான் தெரியுது. செக் பண்ணி பட்டாசெல்லாம் வெளில எடுப்பாங்க என்னன்னு தெரியல, அதனால லேட் ஆயிருக்குமா என்னன்னு தெரியல, ஆனால் இந்த ட்ரெயின் தான் நம்ம போக வேண்டியது இதுதான் அப்படின்னா. இவர் உடனே போயிட்டு ஆர்பிஎஃப் அவங்ககிட்ட, சார் 6:05 கிளம்ப அந்த ட்ரெயினா சார்? ஆமாம் சார். சார் மணி 7 போதுங்க, இன்னும் கிளம்புறீங்களே சார்? வெடிகுண்டு வச்சதா தகவலுங்க சார், இந்த ட்ரெயினில் வெடிகுண்டு வச்சுருக்காங்கன்னு ஃபோன் வந்துச்சுங்க சார். அதான் எல்லாரையும் வெளில இறக்கி விட்டுட்டு வெடிகுண்டு நிபுணர்கள்லாம் வந்து செக் பண்ணிட்டு இருக்காங்க. ஒருத்தர் கூட இல்லை உள்ற, எல்லாரையும் வெளில இறக்கி விட்டாங்க. தள்ளி போங்க தள்ளி போங்கன்ட்டாங்க. நான் அவர்கிட்ட சொன்னோம், இப்போ நம்ம வந்துட்டோம்ல, ட்ரெயின் இனிமேல் கிளம்பிடும் அப்படின்னா. நம்ம வந்துட்டோம்ல, இனிமேல் ட்ரெயின் கிளம்பிடணும் அப்படின்னு சொன்னோம். ஆச்சரியமா இருக்குங்க ஐயா, நான் இன்னைக்கு ட்ரெயினில் தான் போக போகிறேன், நான் இன்னைக்கு ட்ரெயினில் தான் போகிறேன். ஒரு 50 சொல்லியிருப்பீங்க. கிளாஸ் முடிய போகிற நேரத்துலேருந்து முடிக்கிற வரைக்கும் எப்படின்னு யோசிச்சாங்க. வந்து பார்த்தா தான் தெரியுது, விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூட. நாம சொல்றது இல்லை, அவர் சொல்வதினால் அவருடைய வார்த்தையை கண்டுபிடிக்கணும். அவர் என்ன சொல்றாரு கண்டுபிடிக்கணும். சொல்வது அவர் கர்த்தர் தான் என்பதை கண்டுபிடிக்கணும். கர்த்தரோடு கூட கான்டாக்ட் இருந்தால் தான் கண்டுபிடிக்க முடியும். போன் வரும்ல, ஹலோ யார் பேசுறீங்க?
நான் என்ன தெரியலையே உன்ன, உன் புருஷன் பேசுறேன் யாருன்னு கேட்குற அப்படின்ட்டு ஒரு கணவர் கேட்கிறாரு. கணவர் பேசுறத மனைவிக்கு புரியலன்னா என்ன காரணம்? என்ன காரணம்? 6 மாசத்துக்கு ஒரு தடவை போன் அடிச்சா எப்படி புரியும்? குடும்பத்தில் உள்ளவங்கள்ட்ட, அன்பிற்குரியவங்கள்ட்ட அடிக்கடி பேசினாதான், ஹலோ என்ன பிரதர் பேச ஆரம்பிச்சோன்னா யாருன்னு தெரியணும். 6 மாசத்துக்கு பிறகு டார்லிங், ராங் நம்பர், என்ன யார்ட்டியா பேசுற, ஐயா போன. 6 மாசம் கழிச்சு ஒரு டார்லிங் இழுப்பாரு. இதுக்கு இந்த மாதிரி ஒரு நாள் நீ பேசுனது இல்லையா அப்படின்னு திருப்பி கேட்பாங்க. அடிக்கடி பேசிக்கிட்டு தான் கண்டுபிடிக்க முடியும். ஆண்டவரோட நல்ல ஐக்கியம், நல்ல தொடர்பு இருந்தா தான் அவர் சொல்லுகிறதை கண்டுபிடிக்க முடியும், அவர் பேசுகிறதை கண்டுபிடிக்க முடியும், அவர் உணர்த்துகிறதை கண்டுபிடிக்க முடியும். இந்த தாவீது உயிர் தப்ப ஓடிக்கொண்டிருக்கும் போதும் கர்த்தரோடு கான்டாக்ட் உள்ள ஆளு. உயிர் தப்ப ஓடிக்கொண்டிருக்கும் போதே கர்த்தரோடு கான்டாக்ட் உள்ள ஆளு. அதுவும் எப்படி தெரியுங்களா? எனக்கு விரோதமா வரக்கூடிய சத்துருக்களுக்கு தான் பாதிப்பு வருமே தவிர, உம்மை ஆராதித்து கொண்டிருக்கிற, உம்மை தேடி கொண்டிருக்கிற, உம்மை பின்பற்றி கொண்டிருக்கிற, உமக்காய் வாழ்ந்து கொண்டிருக்கிற எனக்கு வராது ஆபத்து. அந்த நம்பிக்கையோட பாடிட்டு ஓடுறார். அல்லேலூயா. இது சொன்ன பிறகு ஒரு நான் சொல்லி முடிக்கிறேன், நம்ம வந்துட்டோம்ல, ட்ரெயின் கிளம்பிடும் அப்படின்னு சொன்னோம். பயணிகளின் கவனத்திற்கு ட்ரெயின் நம்பர் சொல்லி, திருச்சியிலிருந்து மயிலாடுதுறை வரை செல்லும் பயணிகள் வண்டி 6:05 புறப்பட வேண்டிய பயணிகள் வண்டி சற்று காலதாமதமாக புறப்பட இருக்கிறது. வெடிகுண்டு வைத்திருப்பதாக தகவல் வந்ததினாலே பயணிகளின் பாதுகாப்பை கருதி பரிசோதனை செய்த பிறகு அது வதந்தி என்பதை உறுதிப்படுத்தி கொண்ட பின்னர் இப்பொழுது உடனே இந்த பயணிகள் வண்டி புறப்பட இருக்கிறது. பயணிகள் யாவரும், மயிலாடுதுறைக்கு செல்கிற பயணிகள் யாவரும் நீங்கள் வண்டியில் அமருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறீர்கள். ஒரு கஷ்டமும் இல்லாமல் ஜம்முன்னு முதல்ல நான் தான் ஏறி உட்காந்தான். ட்ரெயின் கிளம்புற வரைக்கும் நின்று அவருக்கு அவ்வளோ பெரிய ஆச்சரியம். இதை ஏன் சொல்கிறேன்னா, இது ஆண்டவர் பாரப்படுத்த தான் நான் சொல்கிறேன். சில பேருக்கெல்லாம் வந்து அடுத்தவங்களுக்கு ஏதாவது அற்புதம் நடந்துட்டா, அடுத்தவங்களுக்கு இப்படியெல்லாம் ஏதாவது கர்த்தர் செஞ்சுட்டா உடனே பத்திக்கிட்டு எரியும்.